ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, காட்டன் சில்க் ஃபேப்ரிக்கில் சில்வர் ஜரி அண்டு காப்பர் ஜரி ரெண்டையும் வச்சு முந்தியில் வீவிங் பண்ண சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கிற டிசைனுங்க. இதில் இருக்கிற கலர்ஸும் அப்படிதாங்க, ரொம்ப அருமையான கலருங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சேரீயை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிக்கலாங்க. இந்த சேரீ எல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால ரொம்ப கம்மியான விலைக்கு இவ்வளோ அழகான சூப்பரான சேரீயை கொடுத்துட்ருக்கோங்க. பாருங்கள், இதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாமே பாருங்கள், எல்லாமே ரொம்ப சூப்பரான கலர் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லா கலருமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாட்டில் கிரீன் கலர் சேரீங்க. எல்லா சேரீக்குமே டேசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோங்க. இந்த சேரீயோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா, சேரீயோட லென்த் 5.5 மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் வந்துங்க 80 பாயிண்ட் வரும். எல்லா சேரீக்குமே ப்ளவுஸோட தான் மேக் பண்ணியிருக்கோங்க. சேரீயோட அகலம் பார்த்தீங்கன்னா 45லேருந்து 47 இன்ச் வரைக்கும் வருங்க. நீங்கள் எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டான லேடிஸாக இருந்தாலும் போதுமானதாக இருக்குங்க. பத்தாதுங்கிற பிரச்சனையெல்லாம் வரவே வராது. மெயின்டெனன்ஸும் அப்படிதாங்க, ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் கொடுக்கணுங்கிற அவசியம் இருக்காதுங்க. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியம் கூடி இருக்காதுங்க. எடுத்தமா கட்டமான்னு போயிட்டே இருக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. இதெல்லாம் ஒரு ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் ராமர் கலர் சேரீங்க. டார்க் ராமர் கலர் சேரீக்கு இந்த சில்வர் ஜருகையும் காப்பர் ஜருகையும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் பிரைட்டான கலர் அழகான டிசைன்லாம் பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.